நகல்ற அப்படியே ஆ? இங்க தூக்கி போட்டு மிதிக்கிறாளே, ஒரு ஆம்பளை மிதிச்சுக்கிட்டு இருக்க, நீங்க உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க. ஆ? உன்கிட்ட காசு இல்லை, பேங்கில் ஒரு காசை வாங்கி ரெண்டு பல்ல கட்டவும் தானே. எப்படி கறி திம்ப திருவிழாவுக்கு? ஆ? காசு வச்சு கம்மாவளிக்கெல்லாம் போவியா? கம்மாவளிக்கு போவியா போக மாட்டியா? நீ என்ன வேலை பார்க்க போற? உனக்கு எதுக்கு வேலை? வீட்டில் உட்காந்து சாப்பிடு. ஏண்டி டேய், ஒரு புருஷ குடிச்சிட்டு வந்தேன், ஒரு பொண்டாட்டி என்ன பண்ணனு?
சொல்லுங்க. ஆ, என்ன பண்ணணும்?
என்ன பண்ணனு?
குடிச்சிட்டு தூக்கி போட்டு குத்தணும்.
நீ போட்டு குத்தணுமா?
ஆமா.
ஏண்டி, நான் என்ன சாதாரண ஆள் நினைச்சியா?
என்னையா? என்ன பெரிய கலெக்டர்?
ஏய், உன் புருஷனை கேட்டுப்பாரு.
என்னன்னு?
இந்த அழகர் நாயக்கன்பட்டி சுத்து வட்டாரத்துல கேட்டுப்பாரு.
சரி.
உன் புருஷன் கடை வாங்கி குடிக்காத ஒயின் ஷாப்பே இருக்காது.
அட ப்பு, கடை வாங்கி குடிக்கிற லட்சண கடையில உனக்கு கௌரவம் வேறயா?
அந்த அளவுக்கு நான் வச்சிருக்கேன்.
ஆ, என்னத்த வச்சிருக்க?
அப்படிப்பட்ட புருஷனை நீ எப்படி வச்சிருக்கன்னு?
எப்படி வச்சிருக்கணும்?
நம்ம மலர் மைச்சட்டுக்கார வச்சிருக்க மாதிரி வச்சிருக்கேன்.
ஏய், ஆமாயா, நல்லாவே இருக்கு.
சாமான பாரு, எட்டு தண்டி சாமான். ஆ? மலரே மௌனமான் பாட்டு போடுறாரு.
ம்.
ஆ? நான் யாரு? ஆ?
சித்ராவாம்ல.
சித்ராவா? உனக்கு தான் தெரியுமாடா, இல்லாத பேர்லாம் உனக்கு தாண்டா தெரியும். ஆ? எவன்ட்டு கேட்க வேணாம், இந்த தவுல்காரர் மட்டும் கேட்டோம்னா அவ்வளோ கதை சொல்லுவியா.
ஆமா ஆமா. ம்.
ஏன்னா காலையில போய் வாசிக்கிறான்ல முகூர்த்தம்.
ஆ.
ஆமா. ஆ? நான் யாரு?
நீங்க என் புருஷன்.
நான் யாரு? புருஷன். கையை தட்டுங்க.
ஆமா.
ஏய், கையை தட்டுங்க. புருஷன். ஆ? எங்க ஆத்தாலாம் புருஷன் பேரை கேட்டாலே சொல்லாது. நீ அதிசயம் புருஷன் என்ற.
ஆ. யோ,
ஆ? அது என்ன புருஷன்? என் கணவன், ஏ சாமி அப்படி சொல்ல.
அப்படிங்களா? ஆ, அப்படியா?
ஆமா, ஒழுங்கு மரியாதை சொல்லு, நான் யாரு?
சரி. யோ, நீ தான் என் வீட்டுக்காரு.
அண்ணே மைச்சர்கார அண்ணே, அப்படியே சாமான திருகிக்கிட்டே இரு.
என்னண்ணே ஆச்சு?
ஆ? ஏய், நான் யாரு?
சொல்லு. நீங்க தான் என் வீட்டுக்காரு.
வீட்டுக்கார.
ஆமா.
நான் அழகர் நாயக்கன்பட்டியில 10 வீட்டு வாடகைக்கு விட்டுருக்கேன்.
இல்லையா?
ஆ?
ஆ.
வீட்டுக்காரன் நோட்டுக்காரன்.
அப்புறம் என்னையா?
இங்க ஒரு வீடு கட்டிய வெள்ளை அடிக்க முடியாம. ஹலோ ஹலோ, அவுட்டில் கேக்குது. ஆ, யாருக்கு ஒரு சாமான திருங்க.
ஹலோ,
டேய், கடைசியா கேக்குறேன், நான் யாரு?
நீதான் என்னை தொட்டு தாலி என்ன புருஷன்.
தொட்டு அத்தவளை படுக்கப்பட்ட தாலியை கட்டுவாங்க.
தாலி என்ன புருஷன்?
ஆ? அதிசயமா தொட்டு தாலிக்கிற புருஷன் நாமல.
ரொம்ப பேசுற. ஆ, என்னையா?
ஏண்டி ஏய், ஒரு புருஷன் குடிச்சிட்டு வந்தா ஒரு பொண்டாட்டி நல்லா தோசை சட்டியை காய வச்சு அதுல ரெண்டு முட்டையை ஊற்றி அப்படியே மிளகுத்துல படபடன்னு பறக்க விட்டு புருஷனுக்கு துணையை எடுத்து கொடுக்கணும்.
ஆ, ம், சரி. ஊத்தி.
அதை விட்டு இப்படி தூக்கி போட்டு மிதிக்கிறியே, எனக்கு என்ன கேட்கறதுக்கு ஆள் நினைச்சியா?
அடாடாடாடாடாடா. ஓய், சரியான ஆம்பளை. கேட்க சொல்லியா பாப்பா?
இந்த எங்க ஆத்தா உட்காந்துருக்கு.
எங்க கேட்க சொல்லு.
ஏய், எங்கே ஒண்ணு இன்னைக்கு விட மாட்டேன். இன்னைக்கு காலையில கரை வர வரையும் நீ தான். ஆமா, சரி, எதுக்கு என் பிள்ளை அடிச்ச கேள அவளை?
ஏன் கேட்க மாட்டேன்? ஏன் தூக்கி போட்டு மிதிக்கிறத பார்த்து பயப்படியா? நான் இருக்கேன், உன் மையன் நான் இருக்கேன். எதுக்குடி என் பிள்ளைய அடிச்சேன்?
எதுக்கு என் மகனை அடிச்சேன்?
ஏய், உங்க அம்மா உன்னை கேட்டு உன்னை பார்த்து பார்த்து சிரிக்குது.
ஆமா.
ஆமா.
நல்ல மகன்.
ஏத்த, இன்ன வரைக்கும் உங்க மகன் என்னை போட்டு அடிச்சார்ல? என்ன?
எதுக்கு என் மகனை அடிச்ச?
ஏத்த, இன்ன வரைக்கும் அடிச்சார்ல, நீங்க கேட்டீங்களா? ஏண்டா ஒழுங்கா அவ தண்ணி வண்ணி குடிக்காம அந்த பிள்ளையோட போய் வாழ்றான்னு சொல்லணும்ல.
எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாதா? ஏய், என்ன பேசிக்கிட்டு எங்க ஆத்தா ஒன்னொன்னா சொல்லிக்கிறதுக்கு எங்க ஆத்தால ஏத்து பேசுறேன்.
ஏய், என்ன பேசுன இப்ப?
ஆ? ஏன்?
ஆ.
ஏய், உங்க ஆத்தா தான் நினைச்ச எங்க ஆத்தால குடிக்கிறதுக்கு கஞ்சிலே நான், போட்டுக்கிறதுக்கு சட்டையில நான், நான் கிறங்கின என் ஆத்தா விடாத என்னைய.
ஏய், என்ன எங்க ஆத்தா? ஆ. ம்.
ஆமா, இப்ப கூட கழுத்துல இருக்கிற செயினை கழட்டி என் பைக்ல ஓடும் பாரு.
அடாடாடாடாடா. ஆமா ஆமா, அடகு வைக்கவா?
அடகு வைக்க முடியாது.
ஆ.
நாளைக்கு புதன்கிழமை வேணாம், ஞாயிற்றுக்கிழமை கழட்டிக்கிறேன்.
சரியா. ம்.
ஏண்டி?
என்ன?
ஏய், கனியை சொல்லி எங்க ஆத்தா சொல்ல கேட்க முடியுமா முடியாதா?
யோ, கேட்க முடியாது, அங்கே நின்று நான் சாப்பிடல.
கேட்க முடியாதா?
ஆமா.
அப்ப எங்க ஆத்தாட்டு மூத்திரத்தை முக்காப்படி ஆகி முடியும்.
அதை நீ வாங்கி குடி, அப்ப உனக்கு அறிவு வரும்.
அப்புறம் என்ன பேசியிருக்க?
ஆமா.
ஏண்டி?
அப்ப நானா குடிச்சிட்டு
ஏய், என்ன எங்க ஆத்தா எப்படி வளர்த்துச்சு?
எப்படி வளர்த்தாங்க?
பால் ஊத்தி, மோர் ஊத்தி, தயிர் ஊத்தி, இம்புட்டு நெய்யை ஊத்தி புட்டு, இம்புடுக்கான பிய்ய ஊத்தி வளர்த்துச்சு.
பால் ஊத்தி, மோர் ஊத்தி, தயிர் ஊத்தி, சரி, சீ, கருமம்.
ஏன் பிய்யினா பிடிக்காத?
வே.
ஏய், அப்படியே குண்டாச்சேரியில பிணைஞ்சு பிணைஞ்சு சாப்பிடணும்.
ஏய், அதை நீ சாப்பிடு.
அப்படியே இல்லைன்னு வச்சுக்க. அது இப்ப அப்படியே சித்திரை மாசம் வெயில் அடிக்குது.
ம். ஆமாயா.
அப்படியே கம்மாக்கரை ஓரமா போனீங்கன்னா நல்லா காஞ்சி கண்ணப்புறந்து போய் அடக்கும்.
ம்.
அதுல ஒரு 4 பீஸை எடுத்து நல்லா உருளைச்சம்பள ஓட்டு, 4 முந்திரி பருப்பு, 4 கிஸ்மிஸ் பருப்பு, மேலாப்புல முந்திரி பருப்பை தூவி நல்லா ஒரு 1/4 லிட்டரு தேனை வாங்கி அப்படியே ஊற வச்சு நீயும் கொப்பை அந்த தவுளுக்காரனை சாப்பிட்டீங்கன்னா 3 வேளைக்கு வரிசையா உங்களுக்கு கச்சேரி தான், எங்கேயும் நிற்காது, போய்கிட்டே இருக்க கச்சேரி.
ஏய், எதுக்கு? சரி. என்ன? ஏய், நீ மருந்து வைத்தியம் சொன்னது போதும்.
ஆமா.
ஆமா.
ஏண்டி என்னாலே குடியா வந்தாலும்
ம். சரி சொல்லியா?
ஏன் சொல்லணும்ல?
ஆமா.
எங்க ஆத்தா நீ எப்படி வளர்த்துச்சு?
எப்படி வளர்த்தாங்க?
நீலாம் என்ன வேலைக்கு போவ?
நானா? நானும் ஒரு வேலைக்கு போக மாட்டேன்.
ஒரு வேலைக்கு போக மாட்டேன்.
ஆமா.
அதனால தான் கொஞ்சம் நல்லா இருக்கு உனக்கு.
ம். என்ன இருக்கு?
ஆமா.
ஆ சொல்லு.
ஏண்டி என்ன குடியா வந்தாலும் எங்க ஆத்தா கம்மா வேலைக்கு போகும்போது தாளாட்டி வளர்த்த சொல்லணும்ல?
ஆ. ஆ. ஆமாயா ஆமாயா.
ஏன் 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. எறும்பு அண்டாம துசுரும்பு சேராம தொப்பு கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. ஆக்காட்டி விரல புடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த அன்னாட கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. ஆக்காட்டி விரல புடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த அன்னாட கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. களை வெட்டி நடவு நட்டி தாலி சட்டை தச்சு கொடுத்த சிறுவாடு சேர்த்து வச்சு சிலைத்தொன்னு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமெல்லாம் நீ துடிப்பே அம்மா. கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமெல்லாம் நீ துடிப்பே. ஏன் புல கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வைப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சே. உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மாவோ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா. உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மாவோ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பொத்தி எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாய சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாய சும்மா.
குடிகார அப்பனுக்கு ஆடி மாடா வாக்கப்பட்ட கோபுரமா நான் ஓசர கொடுமையை தாங்கிக்கிட்ட. குடிகார அப்பனுக்கு ஆடி மாடா வாக்கப்பட்ட கோபுரமா நான் ஓசர கொடுமையை தாங்கிக்கிட்ட. அஞ்சு வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனும் பட்ட அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கு தாங்கி புட்ட. பட்டதும் போதும் முன்னா பாதியில உசிர விட்டே அம்மா. பட்டதும் போதும் முன்னா பாதியிலே உசிர விட்டு பட்டு தொட்டி கட்டுன என்ன பச்சை மூங்கி கட்ட விட்டேன். ஆறார சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்டு பனிக்குடத்தி சுமந்த என்ன குடமுடைக்க வச்சு புட்டு. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மாவும் பாலூத்த வந்திருக்கான் பாவிமைய சும்மா. அம்மாண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. அம்மாண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. நெஞ்சம் கொண்ட பூமி பூமி, என தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவள நினைச்சா அவன் நல்லவனே தாண்டா, அந்த உத்தமிய மறந்தான் அவன் செத்தவனே தாண்டா. ஆத்தா ஓ சேலை அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஓ சேலை அந்த ஆகாயத்தை போல. தொட்டி கட்டி தூங்க, பூரி கட்டி ஆட, ஆத்தில மீன் பிடிக்க, அப்பனுக்கு தலை துவட்ட, பார்த்தாலே சேத்தனைக்க தோணும். நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒண்ணு தேடி வந்து நின்னாலும் தாய் போல தாங்க முடியுமா? நீயும் தாய் போல தாங்க முடியுமா? உனக்கும் எனக்கும் அம்மா ஒருத்திதானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயதான். உனக்கும் எனக்கும் அம்மா ஒருத்திதானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயதான்.
ஆத்தாவ சேலை அந்த ஆகாயத்தை போல, ஆத்தாவ சேலை அந்த ஆகாயத்தை போல, தொட்டி கட்டி தூங்க, தூரி கட்டி ஆட, ஆத்தில மீன் பிடிக்க, அப்பனுக்கு தளர வட்ட, பார்த்தால சேத்தனுக்கு தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும். இந்த உலகத்திலே கருவில் சுமந்த தெய்வம் தான் நமக்கு மிகப்பெரிய தெய்வம் என்று கூறி, கண்டிப்பா முருகப்பெருமானையும் நேர பார்த்தது மாதிரி இருக்கு. ஆண்டி பழனி பக்கத்துல முருகன் இவ்வளவு தூரம் வந்து காட்சி தருவாருன்னு நினைச்சு கூட பார்க்கல. வரும்போது அடுத்து ராம்ராஜ்ல ஒரு கோமணத்தை மட்டும் கட்டிட்டு வாப்பா, போதுப்பா, நன்றி. ஆமா.
பரவாயில்லையா, நல்லா தான் பண்ணேன்.
ஆ. ஆமா. எதுக்கு இவ்வளவு தூரம் சொல்றோம்னா, தயவு செய்து யாரும் குடிக்க கூடாது.
என்ன? ம்.
குடிப்பழக்கம் உங்கள் உடல் நலத்திற்கும் குடும்பத்திற்கும் கேடு என்று தெரிந்து கொண்டு தயவு செய்து பீடி சிகரெட்டு இந்த புகையிலை எல்லாம் பயன்படுத்தாதீங்க. அதனால புற்றுநோய் பரவும் என்று தெரிவித்துக் கொண்டு மோட்டார் பைக்கில் போகும்போது அனைவரும் தலைக்கவசம் அணிந்து செல்லுமாறும், கார் ஓட்டும் போது நல்ல சீட்டு பெல்ட் எல்லாம் போட்டுக்கோங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு உங்க மத்தியிலே பாசத்தோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்து உங்கள் திண்டுக்கல் டயானா டான்ஸ் ரெடி. அண்ணே பாட்டை போடுங்கண்ணே.